திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்தத்து அழுந்தல். ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதமின்மை பேதையேன் என் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. இதன் பொருள், இறைவா, இவ்வுலகம் அவ்வுலகம் ஆகிய எல்லாம் நீயே ஆகியிருப்பதால் உனக்கு வேறான பொருள் ஒன்றுமில்லை என்று என் அறிவுக்கு எட்டியவாறு நான் கருதுவேன். அங்ஙனம் எண்ணவில்லையேல் நான் நீசனாவேன். உனக்கு புறம்பாக வேறு ஒரு பொருள் இல்லாததால் நீயே பரம்பொருள். எங்கும் ஒரே ஒளிப்பிழம்பாக நீ இருப்பதால் நான் சிந்திப்பதற்கு மற்றொரு ஒளி வடிவம் ஏதுமில்லை. திருச்சிற்றம்பலம்.